ஆணி மாதப்பிறப்பு தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடமகா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் சதஞ்சீவேம சரத சவீராஹீர்ஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளவும் தர்பேஷாசீ நகா கையாலம்பிகங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை குட்டி கொள்ளுவோம் मन्द्रं सल्लिकुण्डे ॐ शुक्लाम्बरदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नपदनं ध्यायेद् सर्वविघ्नोपशान्तये प्राणायामम् ॐ भूः ॐ भुवः ॐ शुवहां ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि न प्रचोदयात् ओमापः ज्योतिरसः अमृतं ब्रह्मात्सुवरोम् ओम ओम सङ्कल्पम् ममो भार्त समस्त दुरिदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिवा यस्मरेद् पुण्डरीगाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च रणञ्च सर्वं विष्णुमयम् जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्य ब्रह्मणः कल्पे श्वेतवराहकल वैवश्वतम्तरे अठाशति कलियुगे प्रथम पा जंबूदबीबे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्तमे व्यावहारिगे प्रभवादी ष्टि संवत्सरा मध्ये விஷ்வாசுந் உத்தராயே கிரீஷ்மத்தோ மிதுன மாசே கிருஷ்ணியம் பிர்ப்பல் மூணு மூணு மணிக்குப்பிர் பஞ்சமதித்தோனுவாசரம்வணுத்திரமதியம் பன்னெண்டுமணிக்குப்பிர் வைதூதிநாமயுத்தம் பாலவநாமகரணயுக்தாம் ஏவங்குணசகலவிசேஷணவிசிஷ்டாம் அசாம் வரமானியாம் பிற்பகல் மூணு மூணு மணிக்குப் பிறகு பஞ்சம்யாம் புண்ணியதிதௌ பிராச்சீனாவீதி புனலிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையா பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருதிர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகாணாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்து நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனம் வசுருதிர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது சபத்னீக மாதாமூதாம மாதோ பிரபிதாஹாநாம் உபயவம்சபூனம் அக்ஷயத்திருப்தியர்த்தம் மிதுனரவி சங்கரமண சிராதம் திலதர்ப்பண ரூபேன அத்தியகரிஷே கையில் பவித்ரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூணலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத ஆயாதப்போமியை பதி பூர்வ பிரஜாம் அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்குஷம் சதசாரதஞ்சம் அஸ்மி கூர்ச்சேம் வர்கத்வய பித்தூணம் ஆவையாமி மறுச்சு போற்றுங்கோ ஆசனமந்திரம் சில கட்டதர்பளை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேல் வைக்க வேண்டும் சகதாச்சி பர்கிஹி ஊர்ணாமிருது சியோணம் பிதப்பயஸ்துவா வராம்யகம் அமின் சீதந்துமே பிதர சோமியா பிதா பிரபிதாச்ச அனுகை சக வர்க்கய பூணாம் இதுமாசனம் கட்டதர்பில மேலே வச்சுருங்கோ கூச்சத்து மேல் வைக்கோ திரும்பவும் சில தர்பத்தை எடுத்துண்டு சகாருண்ய வர்க்கத்வய வித்ருணாம் இதமாசனம் கட்டதர்ப்பங்களை கூர்ச்சத்தின் மேல் திரும்ப வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு சகலாராதனை ஸ்வர்ஷிதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எள்ளு ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உட்பராசகாம் உன்மத்தியமாம் பிதரஹாம் சோம்யாசகம் அசும் எயுகோ அபருகாம் ருதக்ஞாம் தேனோவந்து பித்தரோதேஷ்த்தொலிக்குங்கோ கோத்தான அப்பாபேர சொலிகங்கோ சர்மஹம் வசுரூபம் பித்தூண்டம் சுதா நமஸ்தப்பீ மறிச்சுவிடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சுவிடுங்கோ அங்கிரசோனாஹம் அதர்வாணம் ப்கவகா சோமியாசம் தாம்போ யா அபிபிரே சௌமனசே சமத்திரசுலுக்கிஙோ அப்பாபேரோலிக்குங்கோணாம் வசுரூபன் பித்தூன் சுதா நமஸ்தீ எல் ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ आयन्तुनः पितरः मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तो अस्मान् गोत्रसलिकङ्गो गोत्रान् अपावेरसलिकङ्गो शर्मणः வசுரூபம் பித்ரூனஸ் தர்ப்பயாமி இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீகிம் அமிர்தம் திருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தம் தற்பயதமே பித்ரூடம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரான तातापेरसुलिगिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि पितृभ्यहां स्वदाविभ्यहां स्वदानमहां पितामहेभ्यहां स्वदाविभ्यहां स्वदानमहां प्रपितामहेभ्यहां स्वदाविभ्यहां स्वदानमहाम् अक्षन्पितरहाम् गोत्रसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुल्कुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं सुतानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्नें तान्वेत यदि ते तया प्रतम स्वतया मदन्तु गोत्रसुलिक्यङ्गो गोत्रान् ताताबेरसुलिक्यङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु ताताभिर्क् तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ति सिन्दवहा மாதவீர்ன சந்தோஷீத்துலி கங்கோ கொள்ளுதா தாபேசுலி கங்கோர்மண ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தி மதுனக் உதோஷி மது மது பார்த்திவிரஜா மது அஸ் நிதா கோத்துங்கோ கோ கொள்ளுதாத்தபேரசுகங்கோஷம் ஆதித்தூபம் பிரபிதம்தான் நமஸ்தப்பனூரிய மாதீபவன் நோத்தானோத்துகங்கோ கொள்ளுதாதா பேர் சொல்லிக்கோங்கோ சர்ம நகாம் ரூபானம் பிரபிதா மகானம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா அம்மா பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்திராக அம்மாவோட பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக అమ్మాడ పేరు సులికంగో నాం వసు మాతృస్వదానమస్తర్పయామీ పాటికితర్పణం పితమ గోత్రుల్లికంగో గోత్రా పాటిపేరుసుకంగో నాంనీ రుద్రూపా పితమహతర్పయామీ గోత్రంగ గోత్రా பாட்டபேரஸோ நாதிரூ பிதாஸ்வதமஸீசோ படிபேரசுக்கங்கோ நாதிரூபாயமஸ்வனம்தீ கொள்ளு பாட்டிக்கு தப்பணம் பிரபாமீ கோத்திரதசலுக்கங்க கொல்லு பாட்டியோடய பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ரா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்த ரூபாக பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை கோத்திரத சொல்கங்கோ பாட்டி பேரை நாம் நீஹி பிதா சொலிக்கோ நாஹி கோத்திரத்தை பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரதசுலிக்கங்க கோத்திரா பாட்டியோட பேரை நாம் நீஹி பிதா வசுரூபா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணன் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பெயரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அப்பாவோடய பாட்டி பெயர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமகி ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்கங்க கோத்திரா அப்பாவோட பாட்டிபேரசுங்கோ பிது ருத்ரூபா ஸ்வதா பிதாமகிஸ்வதானமஸ்தர்ப்பையாமி அப்பாவின் கொள்ளுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத சொல்கங்க கோத்திராஹ அப்பாவோடய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீ ஆதித்தரூபா பிது பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பீ கோத்திர சொல்லிக்கிங்க கோத்தா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம்னீ ஆதித்தரூபா பித்தோ பிரபிதாமீ சதாநமஸஸ்தர்ப்பீ கோத்திரத சொல்லிக்கங்கு கோத்திரா அப்பாவின் கொல்லுபாட்டி பெயரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்பயாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை கோத்ரா கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் பிதா பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா தாத்தாவீர் சொல்லிக்கொங்கோ சர்மணா ருத்ரூபான் பிதா பிதாமகான் स्वदानम स्तिया अम्माो अोत्रता सुल्केो गोत्राणाम अम्मा तााताो शर्मण ऋद्वरूपान मा पिताह स्वाना गोत्रता नाम अम्मा, बेरे पिता सदा गोत्र नाम। अम्मा ताता पेल्स को शर्मण ருத்ரூபான் மாத்துஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்த சொல்லுக்கங்கோத்திராணம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லுக்கிங்கோ கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்குங்கோஷர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தரவை தர்பணம் கோத்திரதங்கோ அம்மாவோட அம்மா பேர் நாம் நீஹி அசுரூபா மாதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திர கோத்திரல் கங்கோ அம்மாவின் அம்மா பேர் பேருசல் நாம் நீஹி அசுரூபா மாதா மகீஸ்வதா நமஸ்தார்பாமி கோத்திர சொல்ல அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தராஹா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரவிதாமகி சுதாநமஸ்தர்பய்யாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதுஹோ பிரவிதாமகி சுதானமஸ்தர்பய்யாமி அம்மாவோடய கொள்ளுப்பாட்டி பேரஸ்க்கங்கோ நாம் நீதித்தூ மாத பிரபிதா சதாநமஸ்தரையாமி பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதா ஜாத வர்கூன சதா நமஸ்தரையீத வர்கத்வய பித்தூன சுவாநமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பித்ரோணஸ்வதானமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீ அமிரம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை விட்டுருங்கோ வீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாளத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्य पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि नेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனல இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தவுடன் மறித்து கூர்ச்சத்து மேலே போடணும் ஆயாத்தபிதராக சோமியா கம்பீரை பதிவி பூர்தை ஹிரஜாம் அஸ்மபியம் தததோரின் சீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்கத்வய பித்தூன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்ல மறித்து கூர்ச்சத்து மேல் போடுங்கோ சகாருணிய வர்க்க பித்தூன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி கூர்ச்சத்து மேலே எல்ல மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாத ந பிதா நோ நானியகோத்திரேணே திருப்தி மாயாந்தோ மய உதை குஷோதை திருப்தத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்குங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தன பண்ணிக்கங்கோ காயினாச்சனசா இந்திரியை பமநாபே சபாத் கரம் எது சகலம் பரஸ்மாராயணாதி சமர்ப்பமி திருதர்ப்பணாக்கியம் கர்மோம் தப்பணமஸ்தூ கைல உள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரிச்சு போட்டுடுங்கோ பிரித்து போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா என்ன ஓம் அனந்தா எனம ஓம் கோவிந்தா எனம ஓம் கேஷவாம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விக்ரமாம் வாமனாம் ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பத் தர்ப்பணம் முடிந்தது பிரம்மய்ஞம் செய்ய வேண்டும்